அக்ஷரப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல ரோஜா அப்படிங்கிற பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இருந்தா. ரோஜா அதே ஊர்ல இருக்கிற கிரண் அப்படிங்கிற ஒரு ஏழை பையனை காதலிச்சுக்கிட்டு இருந்தா. அதே விஷயத்த தன்னோட அப்பா கிட்ட கூட போய் சொன்னா. அவங்க அப்பா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஒரு நல்ல வார்த்தைய கொண்டு வந்திருக்கேம்மா, அவங்க குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம், பையன் கூட ரொம்ப நல்ல பையன், அவன் இதே ஊர்ல தான் ஒரு டீச்சர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்படி அவங்க கல்யாணத்துக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. ரோஜா தன்னோட அத்தை மாமா வீட்டுக்கு போனா. இப்படி ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாளுக்கு அப்புறம் ரோஜா அவளோட புருஷங்கிட்ட, என்னங்க வீட்டுக்கு காத்து வேணும்னா ஜன்னலை திறக்கணும், இல்லைன்னா ஃபேன் போடணும், ஏசி போடணும். ஆனா இங்க எதுவுமே இல்லையேங்க. சில்லுன்னு தண்ணி குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னா அந்த பானை தண்ணியை தான் குடிக்கணும். அந்த பானை தண்ணி அவ்வளோ சூடா இருக்கு. சரி ரோஜா, இப்போ என்னதான் சொல்ல வர? என்ன சொல்றதா இருந்தாலும் நேரடியா சொல்லு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரோஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன என்னால இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. நீங்க எனக்காக ஃப்ரிட்ஜு, கூலரு, வாஷிங் மிஷின் அப்படின்னு எல்லா பொருளுங்களை வாங்கிட்டு வந்தா மட்டும்தான் என்னால இந்த வீட்ல இருக்க முடியும். இல்லைன்னா நான் போறேன். இப்படி சொன்ன உடனே கிரண் கூட அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. வீட்டுக்குள்ள கிரணுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் சத்தமா சண்டை நடந்துகிட்டே இருந்தது. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ரொம்ப கவலையோட நின்னாங்க. ஏங்க, அந்த பொண்ணு பெரிய பணக்கார வீட்டுல இருந்து வந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு நல்ல வசதியை செஞ்சு கொடுத்தாதானங்க நம்ம வீட்டுல இருக்க முடியும் அப்படின்னு. சரி சாந்தம், இப்பவே போய் சொல்றேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் வந்தாங்க. இங்க பாருமா, நீ உன்னோட புருஷனை கூட்டிக்கிட்டு உன்னோட புகுந்த வீட்டுக்கு போ. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும். இப்படி மாமியார் மாமனாரோட வார்த்தையை கேட்டு ரோஜா கூட எதுவுமே பேசாம தன்னோட புருஷனை கூட்டிக்கிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு போனா. நடந்த விஷயத்த பத்தி தன்னோட அப்பா கிட்ட சொன்னா. தன்னோட மகளான ரோஜா சொன்ன வார்த்தையை கேட்டு ராகவையாவுக்கு கொஞ்சம் சந்தோஷம் ஆனாலும் அவரோட மக அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் தன்னோட மருமகங்கிட்ட இப்படி கேட்டாரு. மாப்பிள்ள, உங்களோட அப்பா அம்மா சம்மதத்தோட இங்க வந்தீங்களா, இல்ல என் பொண்ணு கஷ்டம் கொடுத்ததுனால இங்க வந்தீங்களா? இல்லங்க மாமா, உங்க பொண்ணு சொன்னதுனால நான் இந்த வீட்டுக்கு வரல. எங்க அப்பா அம்மா சொன்னதுனாலதான் அவளை கூட்டிக்கிட்டு நான் இங்க வந்திருக்கேன்.
மாமா, என்னோட அப்பா அம்மாவை விட்டுட்டு இங்க வர்றது எனக்கு கூட கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, என்னோட நிலைமை அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு புரியுது மாப்பிள. என் பொண்ணோட தொல்லை தாங்க முடியாம தான் நீங்க அவளை கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். மாப்பிள, நீங்க என் பொண்ணு கூட சந்தோஷமா இருங்க, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ராகவையா கிளம்பி போயிட்டாரு. இப்படி நாட்கள் போச்சு. புள்ள கிரண் வீட்ல இல்லாததுனால அப்பா அம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. என்னங்க, நம்ம கூட நம்ம புள்ள கிரணுகிட்ட போலாமா? நம்ம கூட கிரணுகிட்டயே போய் அங்கே இருக்கலாங்க. என்னால அவனை பார்க்காம இருக்க முடியாது. வேண்டாண்டி, நம்ம போய் அப்படி மருமக வீட்டுல இருக்கிறது கொஞ்சம் கூட பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. பாக்குறவங்க எல்லாரும் நம்மள தப்பா பேசுவாங்க. எவ்வளவுதான் சொன்னாலும் சாந்தம்மா மட்டும் அவளோட புருஷன் பேச்ச கேட்கவே இல்ல. இப்படி சாந்தம்மா தன்னோட புள்ள வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு தன்னோட புருஷங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள கிரண் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத எல்லாமே கேட்டான். அப்பா அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என் கூடயே சேர்ந்து அந்த வீட்லயே இருக்கிறது எனக்கும் சந்தோஷம்தான். ஆனா இருங்க, பொண்டாட்டிக்கிட்ட கேட்டு பாக்குறேன் அப்படின்னு வீட்டுக்கு வந்த கிரண் தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொன்னான். அப்படி சொன்ன உடனே அவளுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல. இருந்தாலும் அதை எப்படி புருஷங்கிட்ட சொல்றது அப்படின்னு, ஏங்க உங்க அப்பா அம்மாக்கு இந்த வீட்ல இருக்கிறதுக்கு வசதி பத்துமா? அவங்க இந்த வீட்ல இருந்தா அவங்களுக்கு தான் ஏதோ ஒரு மாதிரி இருக்கும். பக்கத்திலேயே ஒரு ஷெட் இருக்குல்ல, வேணும்னா நீங்க அங்க கூட்டிட்டு வந்து வைங்க அப்படின்னு ரோஜா சொன்ன உடனே கிரண் கூட கொஞ்சம் கூட யோசிக்காம அவ சொன்ன மாதிரியே அப்பா அம்மாவை கூட்டிட்டு வந்து ஷெட்டுல வைக்க முடிவு பண்ணிட்டான். அந்த வீடு ஓட்டு வீடு ஆனதுனால அதிகமா வெயில் பொறுக்க முடியல. அந்த வீட்ல அவங்களால இருக்கவே முடியல. அங்க ஃபேன் கூலரு அப்படின்னு எதுவுமே இருக்கல. அவங்க கீழே தான் படுத்து தூங்குனாங்க. நம்ம நம்ம வீட்லயே ரொம்ப வசதியா தூங்கிக்கிட்டு இருந்தோம். அங்க பெட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தோம். ஆனா இங்க பாத்தியா, ஒரு பாய் கூட இல்லாம தரையில படுத்திருக்கோம். இது எல்லாமே உன்னாலதான். நம்ம சாப்பிட்டுமா இல்லையா அப்படின்னு நம்மள விசாரிக்க கூட ஒருத்தரும் இல்ல. எங்க நம்ம இங்க வந்தது நம்மளோட புள்ள பக்கத்திலேயே இருக்கலாம் அப்படின்னு தான். நம்ம இங்க வசதியோட வாழ்றதுக்கு இல்லைங்க. நீங்க கொஞ்சமாச்சு புரிஞ்சுக்குங்க. யாரும் கூட வேணும் வேணும் அப்படின்னு நம்மள இந்த வீட்டுல தங்க வைக்கலையே. மருமக கூட நம்மள பத்தி புரிஞ்சுக்காம தானே தங்க வச்சிருக்கா. நீ அந்த மாதிரி புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கியா? எனக்கு இங்கே இருக்க முடியாது. நான் இங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போறேன். ஏங்க, கஷ்டமோ நஷ்டமோ நம்ம இங்கே இருந்துடலாங்க அப்படின்னு சொன்னாங்க சாந்தம்மா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருக்கலான்னு முடிவெடுத்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இவங்கள பத்தி யோசிக்கிறதுக்கு யாருமே இல்ல. அவங்களோட புள்ள கூட ரோஜா கிட்ட இத பத்தி பேசும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டையே ஆயிக்கிட்டு இருந்தது. மருமக தன்னோட அத்தை மாமாவை பத்தி யோசிக்கிறதையே நிறுத்திட்டா. புருஷன் பொண்டாட்டி இத பத்தி சண்டை போடும்போது அவங்க அப்பா கூட இத பத்தி காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு ராகவையா அங்கிருந்து கிளம்பி வரும்போது இந்த பக்கம் சாந்தம்மா கூட புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அந்த சண்டைய காது கொடுத்து கேட்ட ராகவையா அவரோட மனசுல இப்படி யோசிச்சாரு. தன்னோட பையனோட பக்கத்திலே இருக்கணும்னு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் அப்பா அம்மா ரெண்டு பேரும் இந்த வீட்ல வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனா என் பொண்ணு அத கொஞ்சம் கூட யோசிக்காம வசதிக்காக இங்க வந்து இருந்துட்டா. உங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா என் கையிலான உதவிய கண்டிப்பா இவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தே ஆகணும். அப்படி யோசிச்சு ராகவையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ராகவையா கிளம்பி போனதுக்கு அப்புறம் அங்க கிரண் வந்தான். அம்மா, அப்பா, உங்களுக்காக நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். நம்ம மூணு பேரும் இங்கே சாப்பிடலாம். பையன் சாப்பாடு கொண்டு வந்தது பார்த்து அப்பா அம்மா ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்பா இங்கதான் சாப்பிடணுமா? அங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடக்கூடாதா? என்னங்கம்மா, உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக உங்க மருமக வீட்டுக்கு கூப்பிடுவா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? அது நடக்காதுமா. உங்க மருமக உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பா அப்படின்னு நீங்க சந்தோஷப்படாதீங்க. நம்ம மூணு பேரும் இப்போ இங்கேயே உக்காந்து சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே மூணு பேரும் அதே வீட்ல உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அந்த நேரம் பார்த்து ரோஜா அங்க வந்தா. அவங்க மூணு பேரும் சாப்பிடறத பார்த்து கோவம் வந்து, ஏங்க உங்களுக்காக நான் அங்க அவ்வளோ சமைச்சு வச்சிருக்கேன், நீங்க இங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அவ அப்படி பேசுறத பார்த்து கிரணுக்கு கோவம் வந்து, என்னோட அப்பா அம்மாவை நீ என்னன்னு யோசிச்சிருக்க? சாப்பாட்டுக்கு கதி இல்லாம இங்க வந்து தங்கியிருக்காங்கன்னு யோசிக்கிறியா? எங்க அப்பா அம்மாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னப்போ எனக்கு எதுவுமே புரியாம தான் கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீ மாத்திரம் அந்த சொகுசு வீட்டுல நல்லா ஏசியில நல்லா கூலா இருந்துகிட்டு இருக்க. இப்படி சத்தம் போட்டு ரோஜா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். அத பார்த்து அப்பா அம்மா கூட சண்டை போடாதப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரோஜா கூட புருஷன் கூட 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 பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். உனக்கு எப்படி புத்தி வர வைக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியும், உனக்கு இப்படியே விட்டா புத்தி வராது அப்படின்னு சொல்லி ரோஜாவை அந்த வீட்டுக்குள்ளேயே விட்டு தாப்பாலு போட்டுட்டு வெளியே வந்துட்டாங்க. ரோஜா கதவை திறங்க அப்படின்னு எவ்வளவுதான் கேட்டுக்கிட்டாலும் கிரண் திறக்கவே இல்ல. ஏன்பா அந்த பொண்ணுக்கு இவ்ளோ கஷ்டம் கொடுக்கற? அவ நம்மள பத்தி என்ன யோசிப்பா சொல்லு? எதுக்காகமா அவளுக்கு கஷ்டமா இருக்கும்? அந்த வீட்டுக்குள்ள எல்லா வசதிகளும் இருக்கு, அவ அங்கேயே இருக்கட்டும். கிரண் அப்படி சொன்ன உடனே அப்பா அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கிரண் தன்னோட அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள கிளம்பி வந்துட்டான். ரோஜா அந்த ஓட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தா. வெயில் அதிகமான உடனே அனல் அதிகமா வந்துச்சு. அவளுக்கு அந்த வீட்டுல இருக்க முடியல. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் காத்து வசதி இல்லாத அந்த வீட்டுல ரோஜா, ஐயோ என்ன இது, இவ்ளோ அனல் அடிக்குது, என்னால இந்த வீட்டுல இருக்க முடியலையே. குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குமான்னு அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருந்தா. பானையில கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. அதை எடுத்து குடிச்சா அந்த தண்ணி ரொம்ப சூடா இருந்தது.
அட என்ன இது, தண்ணி கூட சில்லுன்னு இல்ல, இவ்வளவு சூடா இருக்கு. என்னோட அத்தை மாமா இந்த வீட்ல எப்படிதான் இருந்தாங்க? ஐயோ பாவம், என்னோட மாமியார் மாமனார் இந்த வீட்ல ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. நான் தான் அவங்கள புரிஞ்சுக்கல. நான் செஞ்ச தப்புக்கு என் வீட்டுக்காரர் வந்து எப்ப கதவு திறக்கிறாரோ அது வரைக்கும் நான் இங்கே இருக்கேன். இப்படி ரோஜா அதே வீட்ல இருந்தா. சாயங்காலம் ஆச்சு, இருட்டி போச்சு. அப்போ சாந்தம்மா மெதுவா யாருக்குமே தெரியாம வந்து ரோஜாவுக்கு கதவை திறந்து விட்டாங்க. அப்போ ரோஜா சாந்தம்மாவை பார்த்து சாந்தம்மாவை பார்த்த உடனே ரோஜா அழுவ ஆரம்பிச்சிட்டா. அம்மா ரோஜா, எதுக்காகம்மா அழுவுற? அவன் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான். வாமா முதல்ல வீட்டுக்குள்ள போலாம். மாமியாரோட வார்த்தையை கேட்டு ரோஜா மறுபடியும் அழுக ஆரம்பிச்சிட்டா. அத்தை, நான் அழுந்துகிட்டு இருக்கிறது உங்க புள்ள என்னை இங்க அடைச்சு வச்சுட்டாருன்னு இல்ல. நீங்க இந்த வீட்ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. நான் உங்களுக்கு மரியாதையே கொடுக்காம என் இஷ்டப்படி எதேதோ செஞ்சுட்டேன். உங்களுக்கு சரியான நேரத்துக்கு சாப்பாடு கூட கொடுக்கல. நீங்க இந்த வீட்ல எவ்வளவு நரகத்தை அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு இந்த வீட்ல கொஞ்ச நேரம் இருந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது. எனக்கு என் புள்ள கூடியும் உன் கூடியும் இருக்கணும்னு ரொம்ப ஆசைமா. அதனாலதான் உங்களுக்கு எந்த தொந்தரவு கொடுக்காம இங்கே இருந்துடலான்னு. மருமகளான ரோஜா தன்னோட அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்டு அத்தைய கட்டி அட்டா. அத்தை, நீங்க இதுக்கப்புறம் இந்த வீட்ல இருக்கிறது வேண்டாம். கஷ்டமோ நஷ்டமோ நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம வீட்லயே இருக்கலாம். ரோஜா பேசுறதெல்லாம் வெளியே இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற கிரண் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே கிளம்பி அவங்க வீட்டுக்கு போனாங்க. இப்படி அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்தப்போ ரோஜாவோட அப்பா அந்த வீட்ல எல்லா வசதிகளும் செஞ்சு வச்சிருந்தாங்க. அதை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. தன்னோட மகளை பார்த்து ராகவையாவும் ஆச்சரியப்பட்டாரு. அப்போ ரோஜா அங்க நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னா. நான் எவ்வளோ தடவை உனக்கு புத்தி சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சேம்மா. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவளோட புருஷன் வீட்டுல இருக்கிறது தான் அவளுக்கும் கௌரவமா. நான் உன்னோட புகுந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு தான் உனக்காக தான் இந்த வீடை சரி பண்ணேன். அப்பா, தெரியாம தப்பு பண்ணிட்டேன். முதல்லயே எனக்கு இந்த வசதிங்க எல்லாம் வேணும்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீங்க அப்பவே செஞ்சு கொடுத்திருப்பீங்க. என்னவோமா இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு உன்னோட தலையில எழுதிருக்கு போல. இதுக்கப்புறமாச்சு உன்னோட அத்தை மாமாவை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு அவங்க சொல்ற மாதிரி அனுசரிச்சுக்கிட்டு போமா. அப்போ சாந்தம்மா ரோஜாவோட அப்பா கிட்ட இப்படி சொன்னாங்க. இது எல்லாமே எங்க வீட்ல இருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. ஆனா இது எல்லாமே இருந்தா மட்டும்தானே எங்களோட மருமகளான ரோஜா ரொம்ப சந்தோஷமா இருப்பா. பரவாயில்ல மாமா, இதை எல்லாமே நீங்க மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு போய் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வர்றது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரோஜா அப்பா கொண்டு வந்த பொருளுங்களெல்லாம் வச்சு அந்த வெயில் காலத்துல சந்தோஷமா வாழ்க்கை நடத்துனாங்க.
கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சாந்தம்மா அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்கவுங்க தனித்தனியா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீதியில எதிரும் புதிருமா வீட்டுல வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பெரிய மருமகளான ரோஜாவுக்கு ரொம்ப வருஷமா வீட்டுல இருந்துகிட்டு இருக்குமே, ஏதாவது பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற யோசனை ரொம்ப நாளாவே இருந்துச்சு. இத பத்தி எப்பவுமே அவளோட புருஷனான கிரண் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பா. ஏங்க, நான் வீட்டுல இருந்துகிட்டு ஏதாவது ஒரு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கட்டாங்க. வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு என்னால முடியலங்க. சரி, என்ன வியாபாரம் செய்யணும் அப்படின்னு இருக்க? நான் உனக்கு தேவையான காசை கொடுக்கறேன், அதை வச்சு நீ என்ன பிசினஸ் செய்யணுமோ அதை செஞ்சுக்கோ. ரோஜா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு நான்வெஜ் பிக்கல் பண்ணி வித்தா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சா. அந்த வார்த்தையை கேட்டு கிரண் கூட சந்தோஷப்பட்டு நான்வெஜ் பிக்கல் செய்யறதுக்கு தேவையான காசை பொண்டாட்டிக்கு கொடுத்தா. ரோஜா அந்த காசை வாங்கிக்கிட்டு அவளுக்கு ஊறுகாய் செய்யறதுக்கு தேவையான பொருளுங்களை வாங்குறதுக்காக பட்டணத்துக்கு போய் தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்தா. அன்னைக்கு சாயங்காலம் அவளோட அத்தை கிட்ட வந்து, அத்தை, நான் வீட்ல ஊறுகாய் வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு எனக்கு உங்களோட உதவி வேணும் அத்தை. கண்டிப்பா செய்யறேம்மா, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட சொல்லுமா, என்னால முடிஞ்சது உனக்காக செஞ்சு தரேன். கண்டிப்பா அத்தை, நீங்க இல்லாம என்னால பிசினஸ் செய்ய முடியுமா? சரிங்க அத்தை, இந்த விஷயத்த போய் ரம்யா கிட்டையும் சொல்லிட்டு வரேன், அவளும் சந்தோஷப்படுவா. மாமியார் கூட சரி அப்படின்னு சொன்னாங்க. உடனே ரோஜா ரம்யாவோட வீட்டுக்கு வரும்போது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்க உங்க அண்ணன் ரோஜாவுக்கு ஊறுகாய் வியாபாரம் செய்ய காசு கொடுத்தாராமா, எனக்கும் நீங்க காசு கொடுங்க, நான் கூட அதே மாதிரி ஊறுகாய் வியாபாரத்தை செய்யணும்னு ஆசைப்படுறேன். எங்க அண்ணி ரொம்ப நல்லா சமைப்பாங்க, அதனால அவங்க ஊறுகாய் வியாபாரம் செய்யலான்னு யோசிக்கலாம். ஆனா உனக்கு சமையலே சரியா செய்ய வராது, அதுல நீ எங்க ஊறுகாய் வியாபாரத்தை செய்ய போற? அந்த வார்த்தையை கேட்டு ரம்யாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. நீங்க எப்பவுமே இப்படிதான், எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு என்ன கேவலப்படுத்தி பேசுவீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, காசு கொடுங்க, நான் வியாபாரத்தை ஆரம்பிக்கணும். சரி சரி குடுக்கறேன், குடுக்காம எங்க போக போறேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ரோஜா வாசல்ல நின்னுக்கிட்டு அவங்களோட சண்டையை கேட்டுக்கிட்டு இருந்தா. என்ன இது, இந்த விஷயம் இவ்வளவு சீக்கிரம் இவங்களுக்கே தெரிஞ்சு போயிட்டு இருக்கு. என் புருஷன் வாயில எந்த வார்த்தையும் தங்காது. சரி பரவாயில்ல, இவ்வளவு தூரம் வந்துட்டேன், இந்த விஷயத்த சொல்லாம போயிட்டேன்னா நாளைக்கு என்ன தப்பா பேசுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரோஜா வீட்டுக்குள்ள போனா. ரோஜாவை பார்த்த உடனே ரம்யா, அக்கா உங்களை பத்தி தான்க்கா இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆ நீ என்ன பேசுனேன்னு நானும் கேள்விப்பட்டேம்மா. சரி நீயும் ஊறுகாய் வியாபாரம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறல, சரி செய்மா, நானும் என்னால முடிஞ்ச உதவிய உனக்காக செய்யறேன். நானும் நாளைக்குல இருந்து வியாபாரத்தை ஆரம்பிக்க போறேன். நாளையில இருந்து ஆரம்பிச்சாதான் எல்லாம் நல்லபடியா நடக்கும். அக்கா நான் கூட நாளைக்குல இருந்து தான்க்கா பிசினஸ் ஆரம்பிக்க போறேன். அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சரி ரம்யா, உன்னோட பிசினஸ் ரொம்ப நல்லபடியா நடக்கணும்னு நான் கூட உனக்கு விஷ் பண்றேம்மா.
ரொம்ப thanks அக்கா, நான் கூட உங்களோட பிசினஸ் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போனோம் அப்படின்னு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன். சந்தோஷமா ஆரம்பிங்கக்கா. அதுக்கப்புறம் அங்க பேசிட்டு ரோஜா வீட்டுக்கு வந்து தன்னோட புருஷனை பார்த்தா. தன்னோட புருஷங்கிட்ட ரம்யா கூட பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கான்னு விஷயத்த சொன்னா. அந்த விஷயத்த கேட்டு ரோஜாவோட புருஷன் கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. ரோஜா மறுநாள் காலையிலேயே ஊறுகாக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் எடுத்து வச்சுட்டு தன்னோட அத்தைய உதவிக்கு கூப்பிடலான்னு அத்தை வீட்டுக்கு போனா. இப்படி ரோஜா மாமியார் வீட்டுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ரம்யா கூட வந்தா. அத்தை, எனக்கு ஊறுகாய் செய்யறதுக்கு நீங்க உதவி பண்ணுவீங்க அப்படின்னு உங்களை பார்க்க வந்தேன். சரிம்மா, ரோஜா கூட அதுக்காக தான் வந்திருக்கா. நான் இப்போ யார் வீட்டுக்கு போறது? முதல்ல நான் தானே உங்களை கூப்பிட வந்தேன், அதனால நீங்க முதல்ல என் வீட்டுக்கு தான் வரணும். நான் வயசுல சின்னவ இல்லையா, எனக்கு வியாபாரம் எப்படி பண்றதுன்னு தெரியாது, நீங்க தான் என் கூட இருந்துகிட்டு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு ரம்யா சொன்ன உடனே மாமியாருக்கு என்ன பேசணும்னு தெரியாம கொஞ்ச நேரம் யோசிச்சு குள்ளையும் ரெண்டு மருமகங்களும் மாமியாரோட கைய புடிச்சுக்கிட்டு என் வீட்டுக்கு தான் வரணும், என் வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே கைய புடிச்சு இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த சாந்தம்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஜோரா சத்தம் போட்டாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து முதல்ல ஒருத்தர் வீட்டுக்கு போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வீட்டுக்கு போலாம். யாரு வீட்டுக்கு முதல்ல போறதுன்னு நீங்களே முடிவெடுங்க. அத்தை, நீங்க முதல்ல என் வீட்டுக்கு தான் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே ரோஜா கூட சரிங்க அத்தை, அவ வீட்டுக்கே போலாம், அவ சின்ன பொண்ணு இல்லையா. இப்படி ரோஜா சொன்ன உடனே எல்லாரும் முடிவெடுத்து ரம்யா வீட்டுக்கே போலான்னு ஊறுகாய் செய்யறதுக்கு ரம்யா வீட்டுக்கு போனாங்க. சிக்கன், மட்டன், கோங்குரா சட்னி இப்படி எல்லா விதமான ஊறுகாவை மூணு பேரும் சேர்ந்து செஞ்சு முடிச்சாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே எல்லா வேலை முடிஞ்சதுனால எல்லா வேலையும் சீக்கிரமா முடிஞ்சிச்சுல, இப்போ ரோஜா வீட்டுக்கு போய் வேலைய ஆரம்பிக்கலாம். ஓ அத்தை, என்னால முடியாத அத்தை, எனக்கு இவ்வளவு நேரம் நின்னு நின்னு இடுப்பெல்லாம் வலிக்குது. மறுபடியும் என்னால ரொம்ப நேரம் உக்கார முடியாத அத்தை, அதனால நீங்களே போயிட்டு வாங்க. என்னால முடியாதுப்பா, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு ரோஜாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. இருந்தாலும் கோவத்தை காட்டாம தன்னோட மனசுக்குள்ள இப்படி யோசிச்சா, எனக்கு தெரியும்டி நீ எந்த மாதிரி அவன்னு. சரி, நீ வராத இருந்ததே எனக்கு ரொம்ப நல்லதாச்சு. சரி ரம்யா, அதெல்லாம் பரவாயில்ல, நீ ரெஸ்ட் எடு, நானும் அத்தை போய் ஊறுகாக்கு தேவையான வேலையை செய்யறோம். அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இப்படி ரோஜா அவங்களோட மாமியாரு ரெண்டு பேரும் ரோஜா வீட்டுக்கு போய் ஊறுகாய் வேலைய செஞ்சு முடிச்சாங்க. இப்படி ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஊறுகாவையும் கூட செஞ்சு முடிச்சாங்க. அத்தை, முதல் வியாபாரத்தை நீங்க தான் செய்யணும் அப்படின்னு அன்னைக்கே சொல்லியிருந்தேன். இப்ப நீங்க ஊறுகாவை வாங்கிக்கிங்க அத்தை.
ஐயோ ரோஜா, நான் காசு கொண்டு வரலமா, என்கிட்ட பத்து ரூபா மட்டும்தான் இருக்கு. பத்து ரூபாக்கு எப்படிமா ஊறுகாய் வாங்கிக்கிறது? ஐயோ அத்தை, எதுக்காக நீங்க கவலைப்படுறீங்க? அந்த பத்து ரூபா கொடுங்க போதும் அப்படின்னு சொன்ன உடனே அத்தை கூட பத்து ரூபா கொடுத்து ஊறுகாவை வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊறுகாவை எடுத்துக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. அப்படி அன்னையில இருந்து ரோஜா ஊறுகாய் வியாபாரத்தை ரொம்ப நல்லாவே ஆரம்பிச்சுட்டா. ரோஜா ரொம்ப குறைவான விலைக்கு ஊறுகாவை செஞ்சுக்கிட்டு ஆன்லைன்ல அதிக லாபத்தை சம்பாதிச்சா. இந்த பக்கம் ரம்யா அதே வியாபாரத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள்லயே அங்கே இருக்கிற அக்கம் பக்கம் ஜனங்க கூட ரோஜா ரம்யா கிட்ட ஊறுகாவை அவங்க கிட்ட வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு தடவை ரம்யா கிட்ட ஊறுகாவை வாங்கினவங்க மறுபடியும் ரம்யா கிட்ட ஊறுகாவை வாங்கவே மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ரம்யா கிட்ட விலையும் அதிகம், ருசி கூட அவ்வளோ நல்லாவே இருக்காது. ஆனா ரோஜா கிட்ட நிறைய ஜனங்க வந்து ஊறுகாவை வாங்கிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாம அவகிட்ட விலையும் குறைவு, ருசியும் ரொம்ப நல்லா இருக்கும். ரம்யாவோட வியாபாரமும் கொஞ்ச நாள்லயே குறைஞ்சு போச்சு. ரோஜாவோட வியாபாரம் நல்லா நடந்ததுனால ரோஜா அந்தம்மா அப்படிங்கிற ஒருத்தரை வேலைக்கு கூட எடுத்துக்கிட்டா. அந்தம்மா ரோஜாவோட நல்ல மனச பார்த்து ரொம்ப நம்பிக்கையா வேலை செஞ்சாங்க. நாள் காந்தம்மா ரோஜாவை பார்த்து இப்படி சொன்னாங்க, அம்மா, அந்த சுப்பையா உங்ககிட்ட இருந்து ஊறுகாவை வாங்கிட்டு போறான்ல, உங்ககிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு போய் பட்டணத்துல அதிக ரேட்டுக்கு விக்கிறான். நீங்களும் அப்படியே பண்ணலாம் இல்லம்மா? இல்ல காந்தம்மா, அதுதான் வியாபாரம். அவங்க நிறைய காசை சம்பாதிக்கிறதுக்காக பட்டணத்துக்கு கொண்டு போய் விக்கிறாங்க. அததாம்மா நானும் சொல்றேன், நீங்களே பட்டணத்துக்கு அனுப்பி வைக்கலாம்ல. இல்ல காந்தம்மா, எல்லாரும் வாழ்க்கைய நடத்தணும்ல. எனக்கு ஆன்லைன்ல நல்ல வியாபாரம் நடக்குதே, வெளியூர்ல இருந்தும் நிறைய ஆர்டருங்க வருது, வியாபாரம் கூட ரொம்ப நல்லா நடக்குது. இப்போதைக்கு எனக்கு இதுவே போதும். நான் சொல்ல மறந்துட்டேன், உங்க தங்கச்சி இருக்காங்களே ரம்யா, அவங்களோட வியாபாரம் நல்லாவே நடக்க மாட்டேங்குதா. நான் ரம்யா கிட்ட முதல்லயே சொன்னேன், கொஞ்சம் விலைய குறைச்சிரு, அப்பதான் வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கும் அப்படின்னு. அவ குறைச்சாலா இல்லையான்னு தெரியல. ரம்யா அம்மா கிட்ட ரேட்டு மட்டும் இல்லாம ருசி கூட நல்லாவே இல்லையா. அதனாலதான் ஒரு தடவை வாங்குனவங்க மறுபடியும் அவங்க கிட்ட போய் ஊறுகாவை வாங்க மாட்டேங்கிறாங்க. அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா எதுவுமே பேசாம நின்னுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காந்தம்மாவோட வேலை முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு போகும்போது ரோஜா காந்தம்மாவை கூப்பிட்டு, காந்தம்மா இங்க வாங்க, இவ்வளவு நாளா நீங்க என்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு தடவை கூட என்னோட ஊர்காவை வாங்கவே இல்ல, ஏன் என்கிட்ட ஊர்காவை வாங்கல, என்ன காரணம்? அம்மா, உங்களுக்கு என் நிலைமை புரியுது இல்லம்மா. இந்த ஊறுகாய் வாங்குற காசு இருந்தா அதுல வேற பொருளுங்களை வாங்குவேன், அதனாலதாம்மா வாங்கல. ஒரு தடவையும் நீங்க ஊறுகாய் செய்யும் போது அதை பாத்துக்கிட்டே இருப்பேனா, கொஞ்சம் ருசியும் பாப்பேனா, அதுலயே வயிறு நிறைஞ்சிரும். பாருங்க காந்தம்மா, எங்க வீட்டுல நீங்களும் ஒருத்தர், உங்களுக்கு இங்கிருந்து ஏதாவது பொருள் வேணும்னா என்கிட்ட ஒன்னும் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல, காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல, இங்கிருந்து நீங்க தாராளமா கொண்டு போலாம். காந்தம்மா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. காந்தம்மா கிளம்பி போகும்போது ரோஜா அவங்களுக்கு கொஞ்சம் ஊறுகாவை கொடுத்து அனுப்பி வச்சா. காந்தம்மா ரொம்ப சந்தோஷமா ஊறுகாவை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புனாங்க. வர வழியில ரம்யா அவங்க எதிர்ல வந்து நின்னா.
காந்தம்மா, ரோஜாக்கா வீட்ல இருந்து வர மாதிரி தெரியுது. ஆமாங்கம்மா அப்படின்னு சொன்னா. ஒரு நல்ல ஆஃபர் குடுக்கலான்னு உங்களை தேடி வந்தேன். அப்படியா, என்னங்கம்மா அது? உனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு குடுக்கறேன். ரோஜாக்கா செய்யற ஊறுகால காரம் உப்பு புளிய அதிகமா போட்டுரு. அவங்க வியாபாரம் நல்லபடியா நடக்க கூடாது. உங்களோட பிசினஸ்ல கெட்ட பேரு வரணும், சரியா? என்னங்கம்மா ரம்யா, உங்களுக்கு என்ன பாக்கும்போது எப்படி தோணுது? என்ன பார்த்தா துரோகம் பண்ற மாதிரி தெரியுதா அப்படின்னு ரொம்ப சத்தம் போட்டு சண்டை போட்டாங்க. சத்தத்தை கேட்டு அங்க இருக்கிற ஜனங்க எல்லாருமே வந்து சேர்ந்துட்டாங்க. ரோஜா கூட அந்த இடத்துக்கு வந்தா. அந்தம்மா அங்க நடந்த விஷயத்த பத்தி ரோஜா கிட்ட கூட சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா ரொம்பவே கவலைப்பட்டா. பாருங்க, இது எல்லாமே எங்க வீட்டு பிரச்சனை, யாருமே இங்க நிக்காதீங்க, கிளம்பி போங்க, எங்க வீட்டு பிரச்சனைய நாங்க பாத்துக்கிறோம் அப்படி சொல்லி ரோஜா ரம்யாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா. இங்க பாரு ரம்யா, உனக்கு இந்த மாதிரி யோசனை வர்றது சரியில்லம்மா. இங்க பாருமா ரம்யா, நீ இப்படியெல்லாம் பண்றது உன்னோட வியாபாரம் ரொம்ப நல்லா போக மாட்டேங்குதுன்னு, அப்படிதானே? இதுக்கு நான் உனக்கு ஒரு யோசனை சொல்லட்டா? இது என் கூட பிறந்த தங்கச்சிக்கு சொல்ற மாதிரி உன்னை பார்த்து சொல்றேன். நீ எதுக்காக தனியா பிசினஸ் பண்ற? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா பிசினஸ் செய்யலாம். அதுல வர லாபத்தை உனக்கு சரிப்பங்கா நான் உனக்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு ரோஜா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு ரம்யா ரொம்ப கஷ்டப்பட்டா. அக்கா, நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்க இடத்துல நான் இருந்திருந்தா இப்படி கேட்டிருக்க மாட்டேன். உங்க கூட சண்டை தான் போட்டிருப்பேன். புத்தி வந்துச்சுக்கா, இனிமே நான் தப்பு பண்ண மாட்டேன். நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே செய்யறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரே வீட்டு மருமகங்களான அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்களோட பிசினஸ் ரொம்ப நல்லா நடந்துச்சு. லாபம் கூட அதிகமா வந்துச்சு. அதை பார்த்து அவங்க புருஷங்க சந்தோஷப்பட்டாங்க. அதை பார்த்து மாமியாரும் சந்தோஷப்பட்டாங்க.